வாரணமுகத்துப் பிள்ளாய் போற்றி. வளங்கள் அளிக்கும் செல்வா போற்றி. காரணமாகிய கனிவே போற்றி. கருணை குலுங்கும் தருவே போற்றி. ஒற்றை மருப்பில் ஒளிர்வோய் போற்றி. ஓமென விரிந்த வடிவாய் போற்றி. கற்பகமரமாய் கிளர்வாய் போற்றி. காவியம் தந்து எழுவாய் போற்றி. சந்திரன் அணிந்த கதிரே போற்றி. சாகசம் செய்யும் புதிரே போற்றி. மந்திரமிழைந்த உருவே போற்றி. மாதவமாகிய தருவே போற்றி. அங்குசம் ஏந்திய அழகே போற்றி. ஐங்கரமாகிய எழிலே போற்றி. பங்கஜமிழைந்த பதமே போற்றி. பக்குவம் தந்திடும் மிதமே போற்றி. தத்துவ வடிவாய் திகழ்வாய் போற்றி. தன்னிகரில்லா தலைவா போற்றி. நித்தியமாகிய நிமலா போற்றி. நீள்வாய் கொண்டு அமர்ந்தாய் போற்றி. குட்டை திருவடி உடையாய் போற்றி. குருவடிவாகிய குன்றே போற்றி. பட்டி தொட்டியில் வாழ்வாய் போற்றி. பரம்பொருளாகிய கணனே போற்றி. நாகாபரணம் அணிந்தாய் போற்றி. நான் மறை தன்னில் மறைந்தாய் போற்றி. யோகானந்த தடமே போற்றி. யுகமாய் விரிந்த கடலே போற்றி. வேதி குடியமர் வேதா போற்றி. விண்ணோர் தொழுதிடம் பாதா போற்றி. ஆதி அந்தமே அமலா போற்றி. அண்டம் நிறைந்த அமரா போற்றி. மத்தள வயிற்று மலையே போற்றி. மஞ்சளில் வாழும் கலையே போற்றி. சத்தியமாகிய நிலையே போற்றி. தனியா பேரருள் சிலையே போற்றி. அருகினை ஏற்கும் அருளே போற்றி. அன்புடன் நாளும் அணுவே போற்றி. இருளினை நீக்கும் இறையே போற்றி. இளம்பிறை சூடும் மறையே போற்றி. பிளிரும் ஞானப் பெரியாய் போற்றி. பேரருள் புரியும் மரியாய் போற்றி. களிரே மதமா களியா போற்றி. காலம் கடந்த விரிவே போற்றி. ஔவையின் அகவலானாய் போற்றி. ஔவைக்கு கதி அளித்தாய் போற்றி. யௌவனம் என்ற முடையாய் போற்றி. யுகனே பூதப்படையாய் போற்றி. மாங்கனி கொண்ட கனியே போற்றி. மலரடி கொண்ட மலரே போற்றி. ஏங்கிடும் நெஞ்சின் நிதமே போற்றி. ஏழை பங்காளா பதமே போற்றி. மணியொளி ஓங்கிட வருவாய் போற்றி. மங்களமெல்லாம் தருவாய் போற்றி. பணியினில் இடர்கள் களைவாய் போற்றி.
பெருமைகள் அனைத்திலும் மிளிர்வாய் போற்றி. மூசிகமேறும் முருவே போற்றி. மூலாதாரச் சுடரே போற்றி. ஆடிய பாதன் மகனே போற்றி. அம்பிகையாளின் சுதனே போற்றி. அல்லல் நீக்கும் பெருமான் போற்றி. ஆராதார நிலையே போற்றி. தொல்லை அறுக்கும் ஈசா போற்றி. துயர்கள் போக்கும் தேவா போற்றி. Chaturthi நாளின் சதுரா போற்றி. சங்கடஹரனே விதுரா போற்றி. எதற்கும் பொருளே அமரா போற்றி. இனிமை வடிவே மதுரா போற்றி. நர்த்தனம் செய்யும் நாயகா போற்றி. நானிலம் காக்கும் தூயவா போற்றி. அர்த்த பத்மாசனம் கொண்டாய் போற்றி. ஆனந்த நிலையில் நின்றாய் போற்றி. புண்ணியம் தந்திடும் புனிதா போற்றி. பூமியை ஆளும் இனியவா போற்றி. எண்ணிய முடிக்கும் கடவுளே போற்றி. ஏற்றம் அளிக்கும் முதலே போற்றி. நாலாம் பிறையை பழித்தாய் போற்றி. நாரையூரினில் கழித்தாய் போற்றி. வேலாயுதனுடன் பிறந்தாய் போற்றி. வேதத்திற்குள் கரந்தாய் போற்றி. சாமரம் வீசும் செவியே போற்றி. சத்தியம் காட்டும் கவியே போற்றி. வாமனமாகிய வடிவே போற்றி. வானவர் கோனே வேளா போற்றி. சின்ன திருவிழி உடையாய் போற்றி. மெல்ல நகர்ந்திடும் நடையாய் போற்றி. மின்னும் சுடரொளி முகத்தாய் போற்றி. மெய்சிலிர்ப்பேற்றும் மகத்தாய் போற்றி. மண்ணினில் வடிவம் எடுத்தாய் போற்றி. மஞ்சளில் உருவம் கொண்டாய் போற்றி. வண்ண வண்ணமாய் வந்தாய் போற்றி. வாரிதி போலருள் தந்தாய் போற்றி. முப்புரி நூலினை அணிந்தாய் போற்றி. மோதகம் விரும்பும் கண்ணே போற்றி. எப்பொழுதும் காக்கும் எம்மான் போற்றி. ஏகதந்தனே பெம்மான் போற்றி. லீலை செய்யும் நாயகா போற்றி. ஞால முதல்வா கணனே போற்றி. லிங்கேசனின் பிள்ளாய் போற்றி. நல்லிசை தந்திடும் கஜனே போற்றி. இஷ்ட தெய்வமே ஈசா போற்றி. இடம்புரியானே இறைவா போற்றி. வலம்புரியானே வல்லவா போற்றி. வரம் தரும் வள்ளலே நல்லவா போற்றி. ஸ்ரீ கணநாதா மலரடி போற்றி. ஸ்ரீ கஜானனா மூர்த்தியே போற்றி. ஸ்ரீ வக்ரதுண்டனே போற்றி. ஸ்ரீ மகா கணபதியே போற்றி போற்றி.